வணக்கம். மகா கும்பமேளா என்றால் என்ன என்பது குறித்தும், அந்த கும்பமேளாவில் நீராடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும், அந்த கும்பமேளாவில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் இந்த வீடியோவில் நாம் காணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வந்து ஆன்மீக தகவல்கள், கோவில்கள் பற்றிலாம் வந்து நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோங்க. பார்க்காதவங்களாம் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் மிக பெரிய விழாவாகவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாகவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள விழா இந்தியாவில் பிரயாக்ராஜில் நடைபெறும் இந்த கும்பமேளா தான். சன்னியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், ஆண்கள், பெண்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக இந்த கும்பமேளா கருதப்படுகிறது. பொதுவாக கும்பமேளாவானது ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி மற்றும் நாசிக் என்ற நான்கு இடங்களில் நடத்தப்படும். இருந்தாலும் பிரயாக்ராஜில் நடைபெறும் கும்பமேளா தான் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. இந்த கும்பமேளா தோன்றிய வரலாறு தெரியுமா? அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது பல்வேறு தெய்வீக தன்மை கொண்ட பொருட்களை தொடர்ந்து அமிர்தம் கிடைத்தது. அது அசுரர்களுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை எடுத்துச் சென்றார். அப்போது அமிர்தத்தின் சில துளிகள் பூமியில் சிந்தி அவைகள் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி ஆகிய நான்கு புனித நகரங்கள் தோன்றின. இதன் விளைவாக கொண்டாடப்படுவதே கும்பமேளா ஆகும். கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவது மிக மிக சிறப்பானதாகும். இந்த கும்பமேளா எப்பொழுது? மகர சங்கராந்தி துவங்கி மகா சிவராத்திரி வரையிலான நாற்பத்தி நாலு நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். நவ கிரகங்களில் சில குறிப்பிட்ட சுப கிரகங்கள், நட்சத்திரங்கள் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இணையும் நாளிலேயே இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். மகா கும்பமேளாவின் போது பலவிதமான சடங்குகள் நடத்தப்படும். யானைகள், குதிரைகள், ரதங்கள், மின்னும் வாள்கள் ஆகியவற்றிற்கு பூஜை செய்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி ஸ்நானத்துடன் துவங்கும் மகா கும்பமேளாவில் ஜனவரி பதினைந்தாம் தேதி மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி இருபத்தொம்போதில் அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி மூணில் வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி பன்னெண்டில் மகி பௌர்ணமி ஸ்நானம், பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி ஸ்நானம் ஆகியவற்றுடன் மகா கும்பமேளா இந்த ஆண்டு நிறைவடைய உள்ளது. நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு நாமும் புனித நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரயாக்ராஜ் செல்ல முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித நதிகள், திரிவேணி சங்கமங்களில் புனித நீராடி மகா கும்பமேளாவில் கலந்து கொண்ட பலனை பெறலாம். நன்றி.